திருக்குறள் இது என்னுடைய முதல் படம். என்னோட கெரியர்லேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். எல்லாருக்கும் வாசுகியை பிடிக்கும் நம்புறேன். என்ன வாசுகியா தேர்ந்தெடுத்த டைரக்டர் ஏசி பாலகிருஷ்ணன் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி சார். திரைக்கதை எழுத்தாளர் ஜெயராஜ் சார் அவர்கள், அவர் எழுதிய எழுத்துக்கு அதுல நானும் உயிர் கொடுத்திருக்கேன். நானும் ஒரு சின்ன பங்கா இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இசைஞானி இளையராஜா சார் அவர்கள், சின்ன வயசுல இருந்து அவரோட பாட்டை கேட்டு வளர்ந்தனா இன்னைக்கு அவரோட மியூசிக்ல என்னுடைய முதல் படம் ரிலீஸ் ஆகிறது. It is a dream come true moment. Thank you so much for giving me Mullai Vasam song. It is very close to my heart. Thank you so much for this wonderful opportunity. And cameraman sir பத்தி சொல்லி ஆகணும். என்ன மட்டும் இல்ல, எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப அழகா காமிச்சிருக்காரு. Thank you Edwin Sahay sir அவர்கள். மற்றும் assistant directors, associate director, art director, costume designer, cameraman team, lighting team, technicians, executive producer, the whole production and க்ரூக்கே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஃபிலிம்காக உழைப்பு போட்ட அத்தனை பேருக்குமே நன்றி. நன்றி.
எனக்கு மேடை பேச்சு என்பது அவ்வளவாக வராது. நான் பள்ளி பருவத்திலிருந்து மேடை பேச்சில் கலந்துக்கிட்டேனாக்க உடனே அழுகு வந்துடும். தலைமை ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்கள்னு சொன்னோடனே அழுகு வந்துடும், உட்கார வச்சிருவாங்க. இது வருஷம் பூரா நடக்கும். நான் சென்னை வந்த பிறகு நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட மிகப்பெரிய பேச்சாளர்களை சந்தி பார்த்துருக்கேன். நான் வியந்து பார்த்துருக்கேன். ஏன்னா இப்படிலாம் பேச முடியுமா, என்ன மனுஷன்பா, யாருப்பா அவரு அப்படிலாம் நான் வியந்து பார்க்கும்போது நான் பார்த்த ஆச்சரியப்பட்ட மனிதர்களில் மிக முக்கியமானவர் அண்ணன் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். நான் முதல் முதல்ல வந்து அண்ணனுடைய ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவில் வந்து காசி ஆனந்தன் ஐயா, யுகபாரதி அண்ணன், பழனி பாரதி மற்றும் பழனிடமரம் எல்லாம் வந்திருந்தாங்க. விலங்கை உடைத்து அப்படின்னு நினைக்கிறேன். நான் அண்ணனை பார்க்கறதுக்காக அங்கே போனேன். நான் முதல் முதல்ல நேரடியாக அப்பதான் பார்க்குறேன் அண்ணனை. மிக பயங்கரமான ஒரு பேச்சு, ஒன்னே கால் மணி நேரம் பேசினாரு. நான் அங்கேருந்து வருவதற்கு வந்து எனக்கு வந்து பதினொன்று கிட்ட ஆயிடுச்சு. அதற்கு பிறகு வந்து தமிழ்மணி நடத்தி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், வைத்தியநாத ஐயா நடத்தினாங்க இலக்கிய தமிழ் இலக்கிய திருவிழா அப்படின்ட்டு. அந்த விழாவிற்கு வந்து என்னை செதுக்கிய இலக்கியம் என்ற தலைப்புல வந்து அண்ணன் திருமாவர்கள் வந்து பேச வந்திருந்தாங்க. முதல் முறையில வந்து பழகருப்பையா பேசிட்டு போயிட்டாங்க. ரெண்டாவது வந்து புரட்சி புயல் வைகோ அவர்கள் வந்து பேசுறாங்க. அப்போ வந்து வைகோ ஐயா பேசும்போது கடைசியில மேடையில வந்து அழுதுட்டாங்க. பாண்டிய மன்னனுடைய சபையில வந்து கண்ணகி வந்து நீதி கேட்டா, இலங்கையில வந்து என் சகோதரிகளை யார்கிட்ட நீதி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையில கதறி அழுதுட்டாங்க. அது அண்ணனுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அழுத பிறகு எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க.
என்னன்னா, என்ன கா மன்னிப்பு கேட்டதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மேடையில இலக்கியம் தான் பேசணும், அரசியல் பேசக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதற்கு பிறகு உணவு இடைவேளை. அதுக்கு பிறகு தமிழருவி மணியன் ஐயா வந்து பேசினாங்க. தமிழருவி மணியன் ஐயா பேசின பிறகு டக்குன்னு துண்டு சீட்டு வந்துருச்சு. நேரம் கருதி எனக்கு கொடுத்துறாதீங்க, நேரம் கருதி நீங்க சீக்கிரம் உரைய முடிங்க அப்படின்னு. என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் கோச்சுக்கிட்டு நன்றி வணக்கம், இதுக்கான மேடைக்கே வர்றதில்லை அப்படின்னு இறங்கிட்டாங்க. அதற்கு பிறகு நான் ஆவலோடு எதிர்பார்த்த, நான் பெரிதும் மதிக்கிற அண்ணன் திருமாவர்கள் வந்து உள்ள வர்றாங்க. அந்த ஆடிட்டோரியம் கிட்ட ரெண்டாயிரம் பேர் உட்கார்ந்து நினைக்கிறேன். நான் மேல டாப்ல உட்காந்துருக்கேன். அண்ணன் உள்ள என்ட்ரி, நம்மளுக்கு தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரே ஜாலியா இருக்கேன். ஆனா ஒரு பெரிய சந்தேகம், அண்ணன் எப்படி இலக்கியம் பேசுவாங்கன்னா, அவர் அரசியல் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அண்ணன் மிகப்பெரிய ஒரு புத்தக புழுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். பார்த்தா ஐயா அண்ணன் வந்து என்னை செதுக்கிய இலக்கியங்கிற தலைப்புல வந்து அண்ணன் மேடையில பேச போறாங்க. பேசும்போது வழக்கம் போல அன்பான கட்டளை ஆசிரியர் வைத்தியநாதன் ஐயா, அவரு வைத்தியநாதன் ஐயா வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க, அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு. நான் வியந்து வியந்து இன்று வரை ஒரே மேடையில் இவ்வளவு பெரிய ஒரு அறிவாற்றலை வெளிப்படுத்தி ஒரு மாமனிதரை நான் பார்த்து வியக்கிறேன். அண்ணன் சொன்னாங்க, இப்ப வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும் அப்படின்னு. நீங்க ஆணை பிறப்பிப்ப ஆணை பிறப்பிப்பதே வந்து அது ஒரு அரசியல் அப்படின்னாங்க. நீங்க ஆணை பிறப்பிப்பது ஒரு அரசியல், வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும் அப்படின்னாங்க. எனக்கும் வரம்பு மீறுவதுதான் அத்து அத்து மீறு அத்து மீறுவதானா வரம்பு மீறுவதாங்க? ஆஹ் ரெண்டு அத்து மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும். எனக்கு சரியாக ஞாபகம் இருக்கும் முடிச்சு தெரியல, சாரி. வரம்பு மீறுவதுதான், நான் ஏன் போய்கிட்டே போறேன்னு, வரம்பு மீறுவதுதான் திருமாவளவனுக்கு பிடிக்கும்னாங்க. அரங்கமே அதிர்ந்துருச்சு பயங்கரமா. எனக்கும் வரம்பு மீறுவது ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நான் பயணிக்கின்ற பாதை வேறு. நான் பயணிக்கிற பாதை வந்து பணிவு, அண்ணன் பயணிக்கிற பாதை வந்து துணிவு. ஏன்னா தன்னைத்தான் காக்கின் சினங்காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நான் வந்து சினத்தை ஓரந்தள்ளிட்டு ரொம்ப பணிவா பயணிக்கிறாள். அண்ணன் வந்து அப்படி இல்லை. உறுப்பமைந்து ஊர் அஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையில் எல்லாம் தலை அப்படின்னு படைமாட்சியில குறிப்பிட்டது போல அண்ணன் வந்து கம்பீரமா பயணிக்கக்கூடியவர். இந்த தருணத்துல நான் மிகப்பெரிய ஆச்சரியப்பட்டு பார்த்து உயர்ந்து பார்த்த ஒரு அரசியல் தலைவர், மிகப்பெரிய ஒரு மேடை பேச்சாளர். நான் பொழுது போகிற நேரத்தெல்லாம் வந்து பார்லிமெண்ட்ல அண்ணன் பேசுகிற கேட்டே இருப்பேன். மிகச்சிறந்த எனக்கு அண்ணன் இல்லை, அதே போல வந்து இதெல்லாம் சந்திச்சதுல மிகப்பெரிய பெருமையா நினைக்கிறேன். அதற்கு பிறகு வந்து கூத்துப்பட்டன் சார்பாக காண்டவன தகனம் என்ற ஒரு நாடகத்தை நாங்க அரங்கேற்றம் பண்ணோம். அப்போ அண்ணாவோட தலைமையில ஆஹ் மகேந்திரன் ஐயாவும் இருக்கும் பொழுது அண்ணனோட தலைமை அலுவலகத்துல வந்து அந்த நாடகத்தை நாங்கள் வந்து அரங்கேற்றம் பண்ணோம். கிட்டத்தட்ட அண்ணன் ஒன்பது பத்தாயிருச்சு. அதுவரை வந்து அண்ணன் வந்து அந்த நாடகத்தை பார்த்து கண்டுகளிச்சு நடிகர்களுக்கெல்லாம் மரியாதை செஞ்சு இரவு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் உட்காந்து. அப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்க. ஒரு இன்னும் ரெண்டு மணி நேரத்துல கிளம்பிடுவாங்கப்பா, நடிகனை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து அந்த அலுவலகத்துல வந்து நாடகத்தை நாங்கள் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அந்த நாடகம் குறித்து நீண்ட உரை பேசினாங்க. அதற்கு பிறகு நான் அண்ணனை இந்த தருணத்தில் சந்திப்பது பெரும் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். ஆஹ் தமிழின் மிக பெரும் பெருமைமிகு அடையாளமான இத்திருக்குறள் திரைப்படத்தை உலகம் பூராவும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு ஊடகத்துறை, பத்திரிகை துறை நண்பர்களுக்கு மட்டுமல்லாது இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் இருக்குது. அதை நீங்க கண்டிப்பா இந்த படத்தை உலகம் பூரா கொண்டு சேர்ப்பீங்கன்னு நான் உங்களை அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொள்கிறேன். நான் இங்கே நிற்பதற்கு மிக முக்கியமான காரணம் கூத்துப்பட்டறைக்கும் எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே கிட்டத்தட்ட ஐயா வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேரை தேர்வு செஞ்சிருக்காங்க. அதுக்கும் பிறகு என்ன தேர்வு செய்யும் போது கலை இது சாதாரண விஷயம் இல்லை, புலால் உண்ணாமை கல் உண்ணாமை எழுதியிருக்காங்க, அதனால நீங்க அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னாங்க. இன்று வரை நான் இந்த படத்திற்காக விரதம் இருக்கிறேன். அது எனக்கு ரொம்ப எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது வந்து இதன் மூலியமா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு தொடங்கி கடைசி குறள் வரைக்கும் படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நான் பள்ளி பருவத்தில் சரியா படிக்கல. எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்த மரியாதைக்குரிய இயக்குனர் ஐயா ஏ ஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, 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 வணக்கம். உங்கள் அனைவருக்கும் நன்றி, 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 வணக்கம்.